அனைவருக்கும் விக்டரி டுடேனுடைய காலை வணக்கங்கள். இன்றைய காணொலியிலே TNPSC யில் அரசு உதவி வழக்கறிஞர் பணிக்கு தேர்வு முறையிலே சில மாற்றங்கள் செய்துள்ளார்கள். அது குறித்து காணலாம். ஃபர்ஸ்ட் பேப்பர் ப்ரிலிமினரியில் வந்து GK சேர்த்துள்ளார்கள். செகண்ட் பேப்பரில் தமிழ் கம்பல்சரியாக சேர்த்துள்ளார்கள். ஆகவே அது குறித்த விவரங்களை காணலாம். இப்போ ஏற்கனவே வந்து அரசு உதவி குற்றவியல் வழக்கறிஞர் கிரேடு டூ தேர்வு முறையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதுன்னு அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்லைடில் சொன்னேன். இப்போ முதல் நிலையில் வந்து பொது அறிவுத்தாள் சேர்த்துருக்காங்க. மெயின் தேர்வில் வந்து கட்டாய தமிழ் மொழி தாள் சேர்த்துள்ளாங்க. சரிங்களா? இப்போ வந்து அதற்கான விளக்கங்கள் பா மொத்தம் ஐம்பது காலி இடங்கள் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி அறிவிப்பு வெளியிட உள்ளது. முதல்நிலை தேர்வு டிசம்பர் பதினாலாம் தேதி நடைபெறும். உரிய கல்வித்தகுதி, வயது வரம்பு உள்ளவர்கள் TNPSC இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? நவம்பர் ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு தேதி நடைபெறும். இப்போ அதனுடைய post assistant public prosecutor grade two T N P S C post ஐம்பது போஸ்ட்டு, பேசிக் பே ஐம்பத்தாறாயிரம். ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் சம்பளம். சரி, இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் வந்து வயது வரம்பு இல்லை. அதர்ஸ்க்கு வந்து முப்பத்தி நாலு வயதிற்குள் இருக்கு. சரிங்களா? இப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பிஎல் படித்திருக்க வேண்டும், பார் கவுன்சில் மெம்பராக இருக்க வேண்டும், போதிய தமிழ் அறிவு இருக்க வேண்டும், கிரிமினல் கோர்ட்டில் பிராக்டிஸ் ஐந்து வருடம் பண்ணியிருக்க வேண்டும். அனுபவம், பணி அனுபவம் கிரிமினல் கோர்ட்டில் ஐந்து வருடம் பணி அனுபவம். இப்போ ட்ரைனிங் வந்து எவ்ரி பர்சன் ஒவ்வொருத்தரும் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண பிறகு அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படும். ட்ரைனிங் கொடுக்கப்படும். அப்போ வந்து அவங்களுக்கு குறைந்தபட்ச ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் யாருக்கு நூற்றம்பது ரூபாய் ஆயிட்டுங்களா?
தருவார்கள்.
அடுத்து வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் ஃபீஸ் நூறு ரூபாய், மெயின் எக்ஸாம் ஃபீஸ் இரநூறு ரூபாய் கட்ட வேண்டும். அடுத்து இப்போ தேர்வு முறையில் மாற்றன்றது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். GK ஃபர்ஸ்ட் பேப்பரில் ஃபர்ஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க, வந்து கம்பல்சரியாக இது சேர்த்துருக்குறாங்க. இது பழைய காலத்து தேர்வு அட்டவணை. சரிங்களா? Law one two three four. சரிங்களா? இப்போ வந்து GK வந்து சூஸாக சேர்த்துருக்குறாங்க. அடுத்து இங்கே பாருங்க, லா ஒன் டூ த்ரீ வந்துச்சா, எவ்வளோ மணி நேரம்னு போட்டாச்சு.
இப்போ மினிமம் மார்க் நூற்றி நாற்பது எடுக்கணும் எஸ்சி எஸ்டி, எம்பிசி நூற்றி அறுபது எடுக்கணும், மற்றவர்கள் நூற்றி எண்பது எடுக்கணும். எத்தனைக்கு? நானூற்றி அறுபது மார்க்குக்கு, நானூற்றி அறுபது மார்க்குக்கு நூற்றி எண்பது எடுக்கணும் அதர்ஸ். பிறர் எம்பிசி நூற்றி அறுபது, எஸ்சி எஸ்டி நூற்றி நாற்பது. சரிங்களா? ஒவ்வொரு தேர்வுமே மூன்று மணி நேரம் நடைபெறும். மய தேர்வு மதிப்பெண் வந்து நூறு. ஆகவே இந்த தேர்வில் வந்து அறுமுனை பதினெட்டு, நூற்றி எண்பது நிமிடங்கள். ஆகவே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல டைம் கிடைக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ பார்க்கலாம் வாங்க. அடுத்து என்ன பார்க்கலாம், செலெக்ஷன் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி சொன்ன மாதிரி இந்த ப்ரிலிமினரியில் கட் ஆஃப் வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் மெயின் மெயின் ரிட்டன் முடிச்சதுக்கப்புறம் ஓரல் இன்டர்வியூ, அப்புறம் ஃபைனல் செலெக்ஷன். சரிங்களா? இதுதான் முறை. ப்ரிலிமினரி, மெயின் எக்ஸாம், இன்டர்வியூ. சரிங்களா? ஒன்று ஒன்றும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதில் பாஸ் ஆனால் தான் ஆட முடியுங்க. இப்போ எக்ஸாம் வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி நடைபெறும். இப்போ அடுத்து how to apply. இது ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க. TNPSC க்கு போங்க, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் போங்க, அப்ளிகேஷனை இப்போ தேவையான ஃபில்லப் பண்ணுங்கள், பாஸ்வேர்டு கொடுத்து ஃபில்லப் பண்ணி முடிச்சிருங்க. இப்போ ப்ரிலிமினரி எக்ஸாம்ன்றது அதனுடைய சிலபஸை பார்க்கலாம். ப்ரிலிமினரி எக்ஸாம் இப்போ லா ஒன்ல வந்து இந்தியன் பீனல் கோடு, லா டூவில் வந்து ஒன்று கிரிமினல் ப்ரொசீஜர், ரெண்டு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், மூணு எவிடன்ஸ் ப்ரொசீஜர். அடுத்து வந்து பார்ட் த்ரீ வாங்க. ஒன்று கான்ஸ்டியூஷன் லா, ரெண்டு ஹியூமன் ரைட்ஸ், மூணு லீகல் எய்டு, நாலு டார்ச். நாலாவது பார்ட்டில் Central Criminal Acts, Tamil Nadu State Minor Act. இதெல்லாம் வந்து இது வந்து ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி. அடுத்து வந்து லாஜிக்கல் ரீசனிங். இது வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணா போப்பீங்க. சரிங்களா? அடுத்து போங்க. இப்போ எத்தனை கேள்வி எத்தனை இந்த இதுக்கு வருவாங்க? Law one two three four இருபது இருபது இருபது. ஃபர்ஸ்ட் பேப்பர் ப்ரிலிமினரி நூறு மார்க்கு, நூறு கேள்வி நூறு மார்க். ரைட்டுங்களா? மெயின் நாலு பார்ட்டு, நூறுக்கு ஒன்றுக்கு நூறு, ஆக மொத்தம் ஒன்று ஒன்று மூணு மணி நேரம். நல்லா கவனிங்க. ரைட்டுங்களா? அன்பார்ந்த வழக்கறிஞர் சொந்தங்களே, உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே வந்து நீங்கள் வழக்கறிஞராக மட்டும் இருக்கிற மாட்டீங்க, போட்டித் தேர்வுக்கு அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ஆஸ்பிரண்ட்டாகவும் இருப்பீங்க. ரைட்டுங்களா? வேறு வேலை செஞ்சால் போயிடும். உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. ஐம்பது PUBLIC PROCECUTER கேட்குறது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஏற்கனவே லா பண்ணியிருக்கிறதுனால வந்து நீங்கள் அதை மட்டும் படித்தா போதும். ஏற்கனவே வந்து ஆப்டிடியூடு ரீசனிங்கெல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்க வேணாம். இல்லைன்னா நீங்கள் வாங்கி படிங்க. காலம் உள்ள ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது, கட்டாயம் நீங்கள் படித்து வெற்றி பெறலாம். இந்த செய்தியை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இன்றைய வெற்றி கல்வி சேவை நிறுவனங்கள். இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் தொடர்ந்து சேவையாக செய்து வருகிறது. ஆகவே இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த காணொலியை கண்டு பயன்பெறுங்கள், பிறருக்கும் பகிருங்கள். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் யூடியூப் வாயிலே கேள்விகளாக கேட்கலாம். நான் பதிலை உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறேன். எங்கள் நிறுவனத்துடைய நோக்கம் கல்வி என்பது அங்கீகாரம். நீங்கள் வக்கீல் படிச்சிருக்கிறது ஒரு அங்கீகாரம். வேலைக்கு போகிறது எம்ப்ளாய்மெண்ட்டு, எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஒரு எம்பவர்மெண்ட், பவர். சரிங்களா? Education is recognition, employment is power. சரிங்களா? இப்போ இந்த நிறுவனத்துடைய நோக்கம் விடாமுயற்சி, தொடர்பயிற்சி, வெற்றி நிச்சயம். உங்களை இந்த நிச்சய வெற்றியை நோக்கி வழிநடத்தி செல்வது எங்களுடைய வேலை. ஆகவே இந்த செய்தியை வழங்குவது டாக்டர் டி சம்பத்குமார். நன்றி, வணக்கம்.